ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2025 Ragu kethu பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன நன்மை, என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுவரை 11ஆம் இடத்திலிருந்த ராகு பகவான் இப்போ 10ஆம் இடத்துல வந்து பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் இதுவரை 5ஆம் இடத்தில் இருந்தார், இப்போ 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகுது. சரி, ஸோ 10ல் ராகு இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ல் ஒரு பாவி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ராகு வந்து அமர இருக்கிறது. அப்போ 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதியாக வேலை செய்வார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ராகு பகவான் சனியாகத்தான் வேலை செய்வார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது 9க்கும் 10க்கும் அதிபதி. அப்போ சனியாக வேலை செய்யும் போது அந்த சனி எங்கே உட்கார்ந்திருக்கார்? லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ராகு 10ஆம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணும், 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியாகவும் வேலை செய்ய போகிறார். அப்போ என்ன, உங்களுக்கு தொழிலில் மாற்றங்களையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு Ragu kethu பெயர்ச்சியாகவே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ தொழிலில் மாற்றங்கள், ஏன்னா ராகுங்கிறது போகக்காரகன், ராகுங்கிறது பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமான தொழிலை வளர்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் உங்க ஆசையை தூண்டும். நிறைய ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. அதாவது ஏற்கனவே இருந்ததை எப்படி நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகலாம் என்கின்ற தன்மையில் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட கையாளக்கூடிய அந்த டெக்னாலஜி பேஸ்டு அறிவு சார்ந்த அத்தனையும் உங்களுக்கு புலப்படுத்தும். அப்ப ராகுனாலே வெளிநாட்டுக்காரகன், வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கும். இதுவரைக்கும் நீங்க எந்த தொழில் இருக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா தொழிலின் மூலமாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு Ragu kethu பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். அப்போ வெளிநாட்டின் மூலமாக உங்களுக்கு ஒப்பந்தங்கள் வரும், அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும், அல்லது வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். நீங்க வெளிநாட்டுக்கு உங்களுடைய தொழில் விஷயமாக வேலை விஷயமாக போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதன் மூலமாக லாபங்கள், அதன் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபத்துக்கு உண்டு. அப்ப ரிஷபத்துக்கு நன்மை தருமான்னா நிச்சயமா ராகுவால நன்மை தான், கெடுதல் என்பது கிடையாது. அப்ப பட்டம், பதவி, புகழ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. நிறைய பேர்த்துக்கு, அதாவது ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை உங்களை அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிரும். இதுவரைக்கும் நீங்கள் மறைந்திருந்த நீங்கள் இப்போ அப்படியே முன்னாடி வந்து நிற்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிரும்.
ஒரு உயர் பதவிக்கு செல்லக்கூடிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய, பிரம்மாண்டமாக நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய அத்தனை சுச்சுவேஷன்களையும் அது கொடுக்க ஆரம்பிக்கும். இது தயாராக இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த பொன்னான தன்மையை, ஏன்னா சனி பயிற்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சனியினால் உங்களுக்கு எந்த இது இல்லை, சனி பயிற்சி நடந்து முடிந்து ஆகிவிட்டது. இப்போ ராகு வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார், ரைட்டு. ராகுவாலையும் உங்களுக்கு கெடுதலாக போவதில்லை. குரு பயிற்சி நடந்தாச்சு, குரு பயிற்சியும் நடக்க போகுது மே மாதம் 14ஆம் தேதி. ஸோ அவரு 2ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார், தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். தனக்காரகன் தனஸ்தானத்தில். இது ஒரு முக்கியமான விஷயம். லாபஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு. அந்த குரு ராகுவை பார்க்கிறார். அப்போ அந்த ராகு தன்னை பார்த்த கிரகங்களினுடைய தன்மையை எடுத்து செய்யும், அந்த வீட்டின் அதிபதியாகவும் வேலை செய்வார். அப்போ குருவாகவும் வேலை செய்வார். அப்போ தனத்தை கொடுக்கும், பொருளாதார மேம்பாடுங்கிறது உண்டு. நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அம்சம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. இதுல மாற்று கருத்து என்பது கிடையாது. உயர்வை நோக்கி செல்லக்கூடிய, தனத்தை பெருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயத்தில் அந்த குருங்கிறது எட்டுக்குரிய அட்டமாதிபதியாகவும் வேலை செய்வார் அல்லவா? அப்போ வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் அங்கிறது உண்டு. உட்கார இடம் இல்லாமல் வேலை பார்ப்பீங்க அப்படின்னு அர்த்தம். 8 மணி நேரம் வேலை பார்த்தது 10 மணி நேரம் வேலை பார்த்து லாபத்தை அனுபவித்து மகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அந்த தன்மையை கொடுக்கும். அந்த எட்டுங்கிறது குரு தானே. அப்போ எட்டுக்குரியவன் வேலையை தருவார் அல்லவா? அப்போ 8 11ஆம் அதிபதிகள் ஆன அந்த குரு ராகவை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெற்றுத்தரும். ஒரு சிலர் இதுவரைக்கும் தான் படித்த படிப்பு உண்டு, நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா இப்போ படித்த படிப்புக்குண்டான வேலையை காமிக்கும், மிகைப்படுத்தி காமிக்கும். வெளிநாட்டில் போய் படிப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு. சார் ஒரு 2 வருஷம் பிரேக் ஆயிடுச்சு, யூஜி முடிச்சிட்டேன், ஒரு பிஜி வெளிநாட்டில் தான் படிக்கணும்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் அப்ரூவல் கிடைக்கல, பேரண்ட்ஸ் அப்ரூவல் கிடைக்கல, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த இது இல்லை. இப்போ இந்த வருடம் அந்த எண்ண ஓட்டங்களை கொடுத்து நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லவே இல்லை. பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தது சார், பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனை இருந்தது. பூர்வீகம் போனாலே எங்கள் பிரச்சனையாக இருந்தது. சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் இப்போ அப்படியே சால்வ் ஆயிரும். அவ்வளோதான், வழிகள் நிவர்த்தியாகிவிடும், அதுக்கு சொல்யூஷன் கிடைத்து விடும்.
ஆனா என்ன ஒன்னே ஒன்று, கேது போய் 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். 4ஆம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய இடம். தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த ரிஷபராசி என்பவர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் உங்களுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், நிறைய செக் பண்ணிக்கணும். சரியான உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு ரொம்ப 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 முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 10ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் கேது இருக்கும்போது ஹெல்த் விஷயத்தில் கவனம், கவனம், எச்சரிக்கை என்பதை இந்த ரிஷபராசி என்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ள வேண்டும். குறைந்தது 1 மணி நேரமாவது உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு, ஹெல்த் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. தாயை நன்றாக கவனித்துக் கொள்வது நல்லது. சிம்ம மனையில் இருக்கக்கூடிய கேது, அந்த சிம்மம் அப்படின்னா தந்தையை குறிக்கிறதுனால தாய் தந்தையினுடைய ஹெல்த்துக்களையும் தாய் தந்தையருடைய ஒரு நல்ல ஒரு இது, அவங்களோட ஒரு நல்ல அந்நூனியத்தையும் பேணி காப்பது இந்த ரிஷபத்துக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, சுப காரியங்கள் எல்லாம் நடக்குமா? அதான் குரு தானே, ஒரு நல்லவர் தானே. ஒரு நல்லவர் 2ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. பிரம்மாண்டமாக அந்த பிரம்மாண்டமான தன்மையில திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், உங்களுக்கு குடும்பத்தினருக்கு நடக்கும், நிறைய உறவினர்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒன்றிணைக்கக்கூடிய சில தன்மைகள் நடக்கும். ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம், சந்தோஷத்தை தரக்கூடிய, சந்தோஷம் படக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த Ragu kethu பெயர்ச்சியால நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். அதுல மாற்று கருத்து இல்லை. சார், நான் வீடு வாங்குவானா, நிலம் வாங்குவானா, இடம் வாங்குவானா, இதுக்கெல்லாம் அமைப்பு இருக்கு. அதுக்கு தடை என்பது கிடையாது. நீங்க வீடு வாங்குறது வாங்கிக்கலாம், இடம் வாங்குறது வாங்கிக்கலாம். ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க, அல்லது ஒரு சிலர் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க. ஸோ ஏதாவது ஒரு சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக நடக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. இது வரைக்கும் ஒரு வலியோட, ஒரு வேதனையோட, ஒரு இதோட பண்ணிகிட்டே இருந்தேன் சார். ஒரு உயர்கல்வி, ஒரு ரிசர்ச்சில் இருந்தேன் சார். அந்த ரிசர்ச்சை கம்ப்ளீட் பண்ண முடியல சார். அந்த ரிசர்ச் அப்படியே பெண்டிங்காகவே இருக்குது சார். அது அப்படியே எனக்கு ஒரு மனதை உறுத்திட்டே இருக்குது சார். இந்த வருஷம் அது கம்ப்ளீட் பண்ணிடுவானா? நிச்சயமாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபராசி என்பர்களுக்கும் ஏற்றத்தை தரக்கூடிய, ரிசல்ட் கொடுக்கக்கூடிய, கண்டுபிடிப்புல கண்டுபிடிக்கக்கூடிய, இதுவரைக்கு அது புரியாத புதிராக இருந்த சில விஷயங்கள் இப்போ அது தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக இந்த Ragu kethu அமையப் போகிறது இந்த ரிஷபத்துக்கு.
சரி, இந்த ரிஷபத்துக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்தா ராகுனாலே துர்க்கை அம்மன் தான். துர்க்கை அம்மன், பத்ரகாளி அம்மன், இந்த மாதிரி அம்மனை வழிபடுவது சாலச் சிறந்தது. இந்த ரிஷபராசி என்பர்கள் ஹெல்த் சம்பந்த, என கேது போய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வேலைக்கு போகும்போதும் சரி, இல்லை எங்காவது தொழிலுக்கு போகும்போதும் சரி, விநாயக மூர்த்தியை வழிபட்டு சென்றீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மை பயக்கும். என கேதுனால விநாயகர் அல்லது சித்தர்கள் வழிபாடு, உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கொள்வதும் இந்த ரிஷபத்துக்கு நல்லது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஏற்றத்தையும் உயர்வையும் தன லாபத்தையும் மன மகிழ்ச்சியும் வெளிநாட்டின் மூலமாக அனுகூல ஆதாயம் பெறக்கூடிய பிரம்மாண்டமான வீடு, அதாவது வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ராகு எங்க இருக்கார், சுப கிரகங்கள் எங்க இருக்கு, எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் திருமணம் நடக்கல, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆபீஸானது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.